Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு 4 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. 400 அடி ரோடு பேஸு, தார் ரோடு பேஸ் இருக்குதுங்க. வடக்கு பார்த்து 400 அடி ரோடு பேஸ் இருக்குதுங்க. கிழக்கு பார்த்து உங்களுக்கு 700 அடி ரோடு பேஸ் இருக்குதுங்க. ரெண்டு சைடுமே ரோடு பேஸுங்க. கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க செம்மண் பூமிங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவெட்டி ஏரியா இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் வருங்க. தாராபுரம் பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்துமே ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. வடக்கு கிழக்கு கார்னராக வந்துடுதுங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. ஊரும் பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ஆகுங்க. பக்கத்துலேயே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எல்லா பர்பஸ்க்குமே சூட் ஆகுங்க. ஒரு 2 பேர் வாங்கி பிரித்து வச்சுக்கலாம்னு நினச்சா கூட பிரித்து வச்சுக்கலாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா 400 அடி ரோடு பேஸ் இருக்குதுங்க. ஏக்கராக்கு 100 அடிங்க, 4 ஏக்கராக்கு 400 அடி இருக்குதுங்க. 2 பேர் வாங்கி பிரித்து வச்சிட்டிங்கன்னா 200 அடி கிடைக்குங்க. வேணாம் ஆளுக்கு 2 ஏக்கர் வச்சுட்டாங்க கூடங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. தார் ரோடு பேஸுங்க. பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து டவுன் பஸ் போகிற தார் ரோடுங்க. அந்த பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க. நிறைய பேர் தார் ரோடு பேஸில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லுங்க. எல்லா பர்பஸ்க்குமே சூட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, கோழி பண்ணை ஓடுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. அருமையாக நடங்க. தார் ரோடோட அகலம் பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடு வருங்க. வடக்கு பார்த்து ரோடு பேஸில் இருக்குதுங்க. இது பூளவாடி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர்லேயே வந்துடுதுங்க. 3 மெயின் ரோடுமே பக்கங்க. பல்லடம் உடுமலை ரோடு, பொள்ளாச்சி தாராபுரம் ரோடு, பூளவாடி தாராபுரம் ரோடு எல்லாமே பக்கத்துலேயே வந்துடுதுங்க. இதான் பூமியோட பவுண்ட்ரிங்க. இதான் பார்டருங்க. சமசதுரமாக இருக்குங்க. அந்த சைடுமே இருக்குது. சுற்றியுமே வரப்பு போட்டுருக்குறாங்க பாருங்க. மண் அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் சரவணம்பட்டிக்காரரு, உங்களுக்கு வெள்ளூர்காரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கியிருக்கிறாங்க. இதே தார் ரோடோட அகலங்க. 40 அடி ரோடுங்க. பக்கத்தில் எல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 40 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. 37 லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. ஃபைனல் ரேட்டை 37 லட்ச ரூபா கேட்குறாங்க. 40 லட்சம் சொல்கிறாங்க விலைன்னு பார்த்தீங்கன்னா. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.